வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு வினோத் வந்திருக்கான், என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
அதான் ஆனந்த், ஒரு சின்ன டவுட் இருந்தது. நிறைய பேர் இது கேட்கணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் நான் கேட்க போகிறேன். இன்னைக்கு உன் வாழ்க்கையில் உனக்கு பெரிய ரிக்ரெட் என்னது?
நான் பண்ண பெரிய ரிக்ரெட்டு
ஆனந்த் ஸ்ரீனிவாசனுக்கு இனி தெரியும் வாழ்க்கை இன்னும் போயின்னு இருக்குன்னு. அதனால் இனி வரைக்கும் உன்னோட பிக்கஸ்ட் ரிக்ரெட் என்னது?
ஆக்சுவலி
என்ன சொல்லிடாத, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
இப்போ பார்த்தோன்னா ரிக்ரெட்னு ஒன்றும் கிடையாது.
Very good. அது எப்படி எப்படியா மாறிட்டீங்க?
But if had I been 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னை கேட்டிருந்தேன், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தேன்,
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, சொல்லுங்கள் என்ன மாறிது?
நம்ம அப்பா வந்து என்னை தலையால் தண்ணி குடித்தார், இது படிக்காதுன்னு, இன்ஜினியரிங்கும் சயின்ஸும். That is my biggest regret. நான் அவர் சொன்ன பேச்சு கேட்கல.
ஆனால் அது இப்போ ரிக்ரெட் இல்லைன்ட்டீங்களே, அது மாறி எடுத்துக்கிட்டீங்கல்ல.
என்ன
அது 10 வருஷம் முன்னாடி இருந்தது.
that is
ஆனால் அந்த 10 வருஷத்தில் என்ன ஆயிடுத்து, அது ஒரு ரிக்ரெட் வந்து பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டீங்க அதை.
because எனக்கு ஏன்னா எனக்கு ஃபைனான்ஸ் தான் மெயின் சப்ஜெக்ட் இதுன்னு டிசைட் பண்ணி நான் கேரியரை மாற்றிக்கிட்டேன்.
கரெக்ட். அப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் இன்ஜினியரிங்கை படித்து இப்படி பண்ணி நீங்களே தனியாக ஃபைனான்ஸ் படித்ததுனால தான் இப்படி ஆயிருக்கீங்க. நீங்கள் வந்து இப்போ காலேஜில் ஃபைனான்ஸ் படிச்சிருந்தா இதுமாரி நீங்கள் ஆயிருப்பீங்களா உங்களுக்கு தெரியலங்கிறீங்க.
இந்திய மோர் ஸ்ட்ரக்சர்டாக படிச்சிருப்பேன். இது
ஆனால் ஸ்ட்ரக்சர்டாக படிச்சிருந்தீங்கன்னா இனி ஆனந்த் ஸ்ரீனிவாசனாக ஆயிருப்பீங்களா?
மேத்ரே. பட் நான் பட்ட இன்ஜினியரிங் ட்ரபுள், நான் இன்ஜினியரிங்கில் பட்ட கஷ்டம்,
அது தெரியாதுங்க. அதுங்க அது உண்மை தானே? ஏன் நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இன்ஜினியரிங்கே விட்டீங்க? நீங்கள் எக்கனாமிக்ஸ் படிச்சு தான் எக்கனாமிக்ஸே வேண்டான்னு விட்டுருப்பீங்களா?
இன்ஜினியரிங் படிச்சுட்டு அந்த ப்ராசஸ்லேயும் லேட்டரும் நான் பட்ட பட்டத்துக்கு I would have been spared that misery at that age.
அதுவும் மன்மோகன் சிங் மாற்றிட்டாரு. ஏன்னா நீங்கள் படித்த இன்ஜினியரிங் வந்து இப்போ நம்ம நாட்டில் இன்ஜினியரிங் அப்படி இல்லை.
அது by the
அது ஒத்துக்கிறீங்களா?
I would have been spared that misery and நான் இன்னும் பெட்டராக படிச்சிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். I would have been more comfortable.
அது அப்பா சொன்னார் நிறைய வாட்டி, நான் சொன்னதை கேட்டிருந்தேன்னா நீ இன்னும் சந்தோஷமாக இருந்திருப்ப.
Yeah, I would have been a happier person.
இப்பயும் ஹாப்பியாக தான் இருக்கேன்.
இப்போ நான் இருக்கேன் பார்.
All because me, thank you.
Okay, but நடுவில் I was not a very happy person, you know that. அந்த கட்டம்லாம் நான் பட்டிருக்க மாட்டேன்.
பட் அந்த கஷ்டம் இப்போ மாறித்துங்கிறீங்களே, அந்த மாற்றல் எப்படி ஆயிடுது?
நான் மாதிரி
ஏன்னா நிறைய பேர் பார்க்கவங்களுக்கு நிறைய ரிக்ரெட் இருக்குது வாழ்க்கையில். நீங்கள் வந்து உங்கள் ரிக்ரெட்டில் லாஸ்ட் 10 இயர்ஸில் நீங்கள் ஏதோ பண்ணியிருக்கீங்க. நான் இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன சொன்னீங்க, எனக்கு ரிக்ரெட்டே இல்லைடா நீங்கள் அந்த மாரி மைண்ட் ஷிஃப்ட் ஆயிருக்கு உங்களுக்கு. இந்த மைண்ட் ஷிஃப்ட்டு எங்களுக்கும் வரணும். ஏன்னா எங்களுக்கும் வந்து வாழ்க்கையில் நிறைய ரிக்ரெட்ஸ் இருக்குது. நிறைய ஐயோ இது செஞ்சுருக்கணுமே, ஐயோ இது நடக்கலையே எனக்கு அப்படின்னு நிறைய தோணுது. நீங்கள் என்னத்தை பண்ணீங்க உங்கள் மைண்ட் ஷிஃப்ட் எப்படி மாறத்துக்கு? ஆனாலும் பரவாயில்ல, இவ்வளோ டைம் போனாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் this is all for the பெஸ்ட்டுன்னு இப்போ சொல்கிறீங்களே, அந்த ஷிஃப்ட்டு என்னன்னால ஆச்சு? இன்னைக்கு உங்களுக்கு புரிஞ்சுடுத்து, பாஸ் Forget the past, look here அப்படின்னு எப்படி என்னது, what was a ஸ்விட்ச்?
See, the finally வந்து I realise in life that world நீங்கள் உனக்கு சக்ஸஸ் அண்ட் அடலேஷன் இருக்குல்ல, that can come from any field. It need not come from your career.
அது செம்ம ப்ரொஃபவுண்டுங்க.
It need not come from your career, and it can come at எப்போ, at whatever stage in life.
அந்த ரெண்டும் நீங்கள் சொன்னது ரொம்ப ட்ரூ.
அண்ட் மூணாவது, அதுக்காக நீ வேஷம் போட வேண்டாம்.
அதுவும் ட்ரூ. ரெண்டு மூணு உண்மை சொல்லிட்டீங்க. இங்கே வேணால் வரலாம், இப்போ வேணால் வரலாம், நீங்கள் நடிக்க வேண்டாம். அது மூணும் ரொம்ப உண்மை. இதில் தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. ஏன்னா எங்களுக்கு வந்து உப்போ வரும் உப்போ வரும்.
அதே ப்ராப்ளம் தான் எப்போ வரும் தான்.
நீங்கள் அப்படி இல்லையே, நீங்கள் உப்போ
இப்போ that is, see, at very quickly it மாறிடும். If somebody is there in my father's profile தேடி அப்பாவோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் தேடி பார்த்தேன்னா, அதில் கடைசி அவர் செத்து போகிறதுக்கு முன்னாடி நாள் எழுதியிருப்பார், என்னை பற்றி தான் எழுதியிருப்பார். அது அப்படியே இருக்கும்
ஃபேஸ்புக்கில்.
ஃபேஸ்புக்கில். I don't know whether you remember it.
I don't remember. Tamil எழுதியிருந்தார்.
இங்கிலீஷில் தான் எழுதியிருந்தார்.
தமிழ் எழுதல?
இங்கிலீஷில் தான் எழுதியிருந்தார். You can check it.
ம்
அதில் எழுதியிருந்தார்.
ம்
அது வந்து I read it immediately. Then I realized what I wanted, I got. This is much before Money Page. This is, I'm talking about 2016 April. அப்புறம் my father's கடைசி சிஸ்டர் சொன்னதுன்ட்டு, எங்கள் அப்பா வந்து அவங்கள்ட்ட பேசுகிறச்ச, எல்டர் சிஸ்டர் அத்தைகிட்ட பேசுகிறச்ச, டிவியில் நான் அப்போல்லாம் பேசுகிறச்ச Anand Srinivasan வரும்.
ஆமாம்,
So he told his sister, என் பேர் டிவியில் வந்திருக்கு பாருன்னு, என் பேர் ஹிந்துவில் வந்திருக்கு பார் அப்படின்னு. So I guess that was round about. He never validated in person, but அது ரெண்டும் ஒரு வேலிடேஷன் வந்தது இல்லை. அந்த வேலிடேஷன் லிஃப்டட் தி, அந்த வேலிடேஷன்னால that weight lifted from my shoulder.
இப்போ புரியுது. ஸோ நீங்கள் சொன்னதில் இங்கே வேணால் வரலாம், இப்போ வேணால் வரலாம், நீங்கள் அதுக்காக நீங்கள் ப்ரிட்டன் பண்ண வேண்டாம்.
ஆமாம்,
பட் ஆக்சுவல் லிஃப்டிங் வந்து what ever அந்த ட்ரிகர் இருக்குது, அந்த ட்ரிகர் நடக்கணும். உங்களுக்கு வந்து நம்ம அப்பா வந்து இதுமாரி ஒரு அக்னாலேஜ்மெண்ட் பண்ணது, உங்கள் முதுக சொல்லாமல் தட்டுனது வந்து உங்களுக்கு அந்த ரிலீஃப் கொடுத்தது
ஏன், because that's what you're looking for.
உங்களுக்கு. ஸோ எல்லாருக்கும் அந்தமாரி ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த மூமெண்ட் வரும்போது தான் அது evaporate ஆகும், காணாமல் போகும்.
And then once that pressure ஈசஸ்னு வைங்க, then there is nothing that is, அது வந்து ஒன்று எதுவுமே உன்னை தடுக்க போகிறதில்ல.
அப்போ தான் நீங்கள் ஃப்ரீயாக பேட் பண்ண முடியும்.
Then you start batting.
நேச்சுரலாக உங்கள் கேம் நேச்சுரலாக உங்கள் கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டிங்க.
நேச்சுரல் கேம் விளையாட ஆரம்பிச்சிடும்.
ஸோ இப்போ தான் நீங்கள் நான் தான் பயம் இல்லாமல் இருக்கீங்க இப்போது.
Absolutely, 11 years.
ஆமாம், என்ன வந்தாலும் டவுன் the track போய் பார்த்துடலான்னு.
In the last 11 years you would have seen I had absolutely no fear.
Yes, இப்போயும் உங்ககிட்ட ஃபியரே கிடையாது.
That's the most remarkable thing. நான் சொல்றது அதுதான்.
பட் அந்த சமயம் வரைக்கும் that was holding. I was looking for acknowledgement.
Correct. But also who gives acknowledgement also important.
I was looking at it from my father.
ஆமாம்,
People can look at it from wife, can spouse, friend, from a rival, from a mentor. It can be from anybody.
Correct. அப்போ தான் அந்த வந்து அந்த ரிலீஃப் வரும்,
அப்போ தான் அந்த
இந்த ரிக்ரெட் வந்து காணாமல் போகும்.
ரிக்ரெட் காணாமல் போயிடுச்சு. It doesn't matter anymore.
அது ஒரு beautiful state தான்.
And when it doesn't matter anymore is the time it becomes very easy to play.
ஆமாம், திரும்பி திரும்பி எங்கேயும் பார்க்க வேண்டாம், நம்பர் கவுண்டிங் பார்க்க வேண்டாம். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து இப்போது உங்களால் என்ன பண்ணாலும், என்ன இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலும் I don't care, I don't look at it as long as my principles வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு, and as long as I'm investing according to my principles.
I won't say that. I have to refine my principles.
ஆமாம், அது பண்ணிட்டு இருக்கீங்க. But you not worried about the result anymore.
No, I am not.
என்னதான் நடந்தது, ஏன்னா அந்த அக்னாலேஜ்மெண்ட் இனிமேல் தேவையில்லை, ஏன்னா அது வந்துடுத்து.
அது இல்லை. அண்ட் ஒன்று, ரெண்டாவது, at that point itself I had crossed a point where my daily needs I could meet for the rest of my life without my father.
உங்களுக்கு நீட்ஸே இல்லையே, அதானே பிரச்சனையே. என்னோட நீட்ஸை நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அப்போ நானும் ஜாலியாக நானும் சீரியஸாக ஒத்துக்கிறேன்.
இல்லை, நான் சீரியஸாக சொல்கிறேன். At that point of time I realised that என்னோடய மாதம் எனக்கு என்ன தேவையோ that I could meet without
Any effort.
I didn't have to work to get that money.
அதான் சொல்லியிருக்கேன் நிறைய வாட்டி, money will not give anything, freedom தாண்டா கொடுக்கும், அதுக்கு மேலே ஒன்றும் பண்ணாது.
So அது ரெண்டுமே it happened one after ஒன்று நடந்து அடுத்தது I realised I was there.
சைமல்டேனியஸாக ஒரே Correct
So அது ரெண்டுமே was a big relief.
relief.
அதுக்கப்புறம் it didn't matter.
So regret எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு கற்றுன்ட்டோம்.
ஓவர் கம் பண்ணணும் இல்லை, it all happens. The problem is you want எனக்கு இன்றைக்கே நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதனால் தப்பு மேலே தப்பு பண்ணுறோம்.
அந்த தேடி துரத்தின்னு போகும்போது தான் தப்பு பண்ணுவோம்.
I tell you one case. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார், was very successful, extremely successful, media பிஸ்னஸில் extremely successful. Then he went into bad times.
நீங்கள் யார் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
So அவர் எல்லாம் முடிஞ்சு அவருக்கு 1 கோடி ரூபா கையில் வந்தது. இது கொஞ்சம் அவுட்ஸ்டாண்டிங் கேசஸ் இருந்தது. He could have settled that all.
இப்படி நிம்மதியாக இருந்திருக்கலாம்.
நிம்மதியாக வாங்கியிருக்கலாம். And could have waited for time. அவர் என்ன பண்ணார், ரெண்டு செட்டில் பண்ணிட்டு மீதி இருக்கிற பணத்தை போட்டு திரும்பி ஹவுசிங் லோன் போட்டார். So still cases were outstanding, still the housing loan was.
கடன்காரன் இன்னும் துரத்தின்னு இருக்கான், தேவையில்லாமல் இன்னொன்று ஒரு கடனை எடுத்துட்டு சட்னி ஆகிட்டுது,
ஆமாம் ஆமாம், சட்னி ஆகிட்டு இருக்கார். But what I'm trying to say, but அன்றைக்கி அவர் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடலாம்.
மிக்சியில் போட்டு அடிச்சுன்னு இருக்காங்க. ஆமாம்,
At least you have Got rid of all your problems.
வெறும் திருவி தான் வச்சுருந்தாங்க. நீங்கள் அது தேவையில்லாமல் மிக்சிக்குள்ளே இறங்கி இப்போ விசின்னு அடிக்கிறாங்க.
So nature will உங்களுக்கு என்ன பண்ணுன்னா ஒரு சான்ஸ் கொடுக்கும் to square everything and start at zero.
Correct. நீங்கள் உப்பையும் சொல்லியிருக்கீங்க, உப்பையும் உங்களுக்கு சான்ஸ் இருக்குது, உப்பையும் சான்ஸ் இருக்குது, நீ தான் டிசைட் பண்ணணும், நீ தான் decide.
You can see, you cannot carry the baggage. ஒரு டெட் பேகேஜை வச்சுக்கிட்டு you cannot start your game again.
ஆமாம் ஆமாம், முதுகு மேலே பணத்தை வச்சுன்னு விளாட முடியாது.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, தோற்று போயிட்டோன்னு தோற்று போயிட்டோம், அந்த test match over. But if I carry that baggage of the test match into the next innings, it's a problem. அது கவாஸ்கர் சொல்லுவோம், one of the greatest batsman, previous ball is over, next ball is going to come. So we are going to play the ball that is played now. இப்போ இருக்கிற பால் தான் முக்கியம். அடுத்த பால் என்ன போட போகிறான், பின்னாடி பால் என்ன போட்டாங்கிறது முக்கியம் இல்லை. So you have to start with clean slate.
Every time
So அந்த ரவுண்டில் அவர் தோத்துட்டார். That is media மாறினதுனால தோத்தார், அவரால் தோற்று போடல, லேண்ட்ஸ்கேப் மாறிடுச்சு.
லேண்ட்ஸ்கேப் மாறிடுது.
ஸோ அவர் என்ன பண்ணியிருக்கணும், சரி நம்ம ஒரு பெட் எடுத்தோம் தப்பாயிடுச்சு, ஸ்டார்ட் ஃப்ரம் ஃப்ரெஷ்.
புரியுது.
அப்புறம் வரச்சியும் ஒன்றும் இல்லாமல் தானே வந்தோம், இல்லாமல் தானே போக போகிறோம்.
போகும்போது ஒன்றும் இல்லாமல் தான் போகும். ஆமாம்,
ஸோ அப்போ வந்து we can start from zero இல்லை.
கரெக்ட். Thanks.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.